இன்று நாம் பார்க்கும் குறள் செப்பமுடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்து கேமா புடைத்து. Salaman Pappaya உரை: நீதியை உடையவனின் செல்வம் அழியாமல் அவன் வழியினர்க்கு பாதுகாப்பாக இருக்கும். Thiruvalluvar விளக்கம். Thiruvalluvar கூறுவதாவது: நேர்மையுடனும் நம்பிக்கையுடனும் செயல்படுகிறவனின் செல்வம் நேரடியாகவும் பின் தலைமுறைகளுக்கும் உறுதியாகவும் இருந்து வாழ்க்கையை வளமாக ஆக்கும். செப்பம் என்பது மனிதனின் நேர்மை, அறநெறி, உறுதி போன்ற பண்புகளை குறிக்கிறது. இவை அடையாளமாக இருக்கும்போது அந்த ஆக்கத்திற்கு சிதைவு இல்லை என்பதையே வலியுறுத்துகிறார் Salaman Pappaya. இந்த விளக்கத்தில் அறநெறி வழியில் செல்வம் சேர்த்தவனது ஆக்கம்தான் அழியாததாய் என்றும் நிலைத்ததாயிருக்கும். அது அவர் தனக்காக மட்டுமல்லாமல் அவருடைய வாரிசுகளுக்கும் பாதுகாப்பாக அமையும். பாப்பையா அவர்கள் இதன் மூலம் செப்பம் என்ற ஒரு சொல் வாழ்வின்